3 லட்சம் மக்கள் வெளியேற்றம். இஸ்ரேலின் உச்சக்கட்ட அராஜகம். காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதல் 279வது நாளை அடைந்துள்ளது. காசா சிட்டி பகுதியில் இருப்பவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என உத்தரவிட்ட இஸ்ரேல் கட்டுப்பட மறுப்பவர்களை சரமாரியாக சுட்டுக் கொன்று வருகிறது. சுஜேயா பகுதியை கடந்த 2 வாரமாக முற்றுகையிட்ட ஆக்கிரமிப்பு படை கொடூரமான இனப்படுகொலை அரங்கேற்றியுள்ளது. சாலைகளில் உடல்கள் சிதறி கிடப்பதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. பின்னர் அங்கிருந்து பாதியளவு படைகள் வெளியேறியுள்ளன. தற்போது தல் அஹ் ஹவ்வா என்ற பகுதியை முழுமையாக முற்றுகையிட்டு கொடூர தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிறது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.